அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று 8/7/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். அனந்தப்பூர் மார்க்கெட் 15 கிலோ கிரேடு பொடி 50 முதல் 100 ரூபாய் வரை சென்றுள்ளது. தேர்ட் கிளாஸ் குவாலிட்டி என்றால் 100 முதல் 200 வரை சென்றுள்ளது. செகண்ட் கிளாஸ் குவாலிட்டி 200 முதல் 300 வரை சென்றுள்ளது. நம்பர் 1 ஃபஸ்ட் கிளாஸ் தக்காளி 300க்கு மேல் 400 வரை சென்றுள்ளது. அதேபோல் கோலார் மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் பொடி 50 முதல் 100 ரூபாய் வரையும், தேர்ட் கிளாஸ் 150 முதல் 200, 220 வரையும், செகண்ட் கிளாஸ் 250 முதல் 300, 320 வரையும், ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 குவாலிட்டி 300 முதல் 400 வரையும் சென்றுள்ளது. இன்னும் விலை அதிகமாகும் நேரம் உள்ளது. அதிகமானால் பின்பு ஒரு வீடியோவில் தெரிவிக்கின்றேன். அடுத்தபடியாக கலிகிரி மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் பொடி 50 முதல் 100 ரூபாயும், தேர்ட் கிளாஸ் 100 முதல் 200 ரூபாயும், செகண்ட் கிளாஸ் 200, 250க்கு மேல் 300 ரூபாயும், ஃபஸ்ட் கிளாஸ் 300 டு 370, 80 வரையும் தற்போது சென்றுள்ளது. அதேபோல் நாசிக் மார்க்கெட் 20 kilo box grade third class quality 200 முதல் 300, 350 வரையும், செகண்ட் கிளாஸ் குவாலிட்டி 350க்கு மேல் 450 வரையும், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி 350க்கு மேல் 500 ரூபாய் வரையும் விற்றுள்ளது நாசிக் மார்க்கெட். அதேபோல் இன்று அதிகாலை மார்க்கெட் தமிழகத்தைச் சேர்ந்த பாலக்கோடு மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பொடி 50 முதல் 100 ரூபாயும், தேர்ட் கிளாஸ் 120 முதல் 150 வரையும், செகண்ட் கிளாஸ் 150 முதல் 230 வரையும், ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 230 முதல் 300 வரையும் விற்றுள்ளது 15 கிலோ பாக்ஸ். நன்றி, வணக்கம்.